ஹாய், வணக்கம் மக்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எப்பயும் நான் மட்டும் தனியாவே பேசிட்டு இருப்பேன். இன்னைக்கு துணைக்கு ஒரு ஆளை கூட்டிட்டு வந்திருக்கிறேன். அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் நெல்சன், வணக்கம்.
அண்ணா, இன்னைக்கு ஹாட் டாபிக்கா என்ன ஓடிக்கிட்டு இருக்கு? ஒரு வாரமா கமல்ஹாசன் கமல்ஹாசன், இந்த வாரம் கமல்ஹாசன் வாரம் அந்த மாதிரி இருக்குது. நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
இல்ல, சர்ச்சைகளுக்கும் நம்ம ஊரும் என்னைக்குமே புதுசு கிடையாது. என்ன ஒரு ரீசன் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து ஒரு பிரபலத்தின் மீது தாக்குதல் நடத்தினா எல்லாரும் தன்னை சுத்தி பார்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலதான் எப்போதுமே தாக்குதல் நடத்தப்படும்.
ஆமா,
அது நம்ம மாதிரி ஒரு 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 கலை உலகின் ஜாம்பவான் மேல தாக்குதல்ங்கிறது வந்து இவங்க கருத்தியல் ரீதியா என்னைக்குமே முன்வைக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு காரணம் இல்லாத ஒரு விஷயத்தை பத்தி பேசும்போது அவங்களுக்கு தேவையான கண்டென்ட் அங்கிருந்து கிடைச்சிருமா, தான் தான் கவனிக்கப்படுவாங்களாங்கிற ஒரு எண்ணத்துல அத்தனை பேருமே அவர் மீது தாக்குதல் நடத்துறதும் விமர்சனம் பண்றதும் இது காலங்காலமா நடந்துகிட்டு இருக்கிறது தான்.
நீங்க சொன்ன பாயிண்ட்ல இருந்து எனக்கு என்ன தோணுதுன்னா, அதாவது கமல் சார் வந்து தமிழ்ல இருந்து தோன்றதுதான் கன்னட மொழின்னு ஒரு வார்த்தை சொல்லிவிட்டாரு. அதுக்கு அர்த்தம் என்ன? தமிழ் தான் முதன் முதல்ல தோன்றுற மொழி அப்படின்னு. இதையே தான் மோடி சொன்னாருன்னு நினைக்கிறேன். பாத்திருக்கீங்களா அந்த மேடையில மோடி அவர்கள் வந்து இந்தியாவிலையும் ரொம்ப பண் ரொம்ப பழைய மொழின்னு பாத்தீங்கன்னா தமிழ் தான் அப்படின்னு. அப்ப அவர்கிட்ட இந்த மாதிரி வம்பிழுத்துருக்கலாம் இல்லையா? அப்ப அவர் ப்ராப்ளம் இல்லைன்றீங்களா? நம்ம அளவோட ஒரு ப்ராப்ளம் கம்மின்றீங்களா?
இல்ல, அப்ப அவர் பேசுனது மேடையில பேசுனது தமிழை தப்பு தப்பா பேசினாரு, அதனால இவங்களுக்கு புரியல. கன்னடத்துல பேசல, தமிழ்ல பேசினாரு. அன்னைக்கு அவர் தமிழை எப்போதும் போல மேடை ஏறி முன்னோக்கி முன்னோக்கி அப்படின்ட்டு அவர் பாட்டுக்கு உருட்டிட்டு வழக்கம் போல உருட்டுற மாதிரி உருட்டிட்டு அவர் கீழே இறங்கிட்டாரு. ஆக்சுவலா என்ன அப்படின்னா, கல் தோன்றி மண் தோன்றா காலத்து முன் தோன்றிய மூத்த குடியினால் பேசப்பட்ட மொழி தமிழ்ங்கிறது வந்து வரலாற்று ஆய்வறிஞர்களாலும் உலக அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம்தான்.
ஆஹ்
இத கமல்ஹாசன் சொன்னதுனால சர்ச்சைக்குரிய விஷயம் அப்படின்னா, காந்தியை சுட்டது கோட்ஸே அப்படிங்கிற ஒரு விஷயத்த கமல் சார் சொல்லும் போது இது வரலாற்றுல நடந்த நிகழ்வு, இந்து தீவிரவாதின்னு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரச்சனையை பண்ணாங்க, உண்டு பண்ணாங்க. இதே பிஜேபி டீம் அந்த வேலையை செஞ்சாங்க.
நீங்க இப்ப ஒரு வார்த்தை சொன்னீங்க இல்லையா, அதாவது காந்தியை சுட்டது கோட்சேன்னு சொல்லாதீங்க. அதாவது கோட்சே வேற பக்கம் சுடும்போது காந்தி குறுக்கால வந்துட்டாருன்னு சொல்லணும். கர்நாடகா பாஜக ட்வீட்லயே வந்து பொய்ய போட்டிருக்கிறாங்க. அதாவது கர்நாடகா மண்ணுல வந்து கமல்ஹாசன் வந்து கர்நாடகத்தை பத்தி தப்பா பேசினாராம். அவர் பேசுறது இங்க ஆடியோ லான்ச்ல, அது சென்னையில நடந்தது. அதுவுமே ஒரு தப்பா ஒன்றும் பேசல, அன்பின் காரணமாக நீங்களும் வந்து என்னோட சகோதரன் தாண்டா அப்படின்ற மாதிரி சொன்னது. அது தமிழ்ல இருந்து போனவங்க தாண்டா, அதனால தமிழ்னு சொன்னாலே உங்களையும் சொன்ன மாதிரி தான் அப்படின்னு ஒரு அன்பின் காரணமா சொன்னது. அதனாலதான் கமல் சார் கூட இப்ப அன்பெல்லாம் மன்னிப்பு கேட்காது அப்படின்னு தெளிவா சொல்லிட்டாரு அவரு. இவங்க மன்னிப்பு கேட்டு கெடு கொடுத்து விட்டுருக்காங்க இல்லையா? ஆனா பொய்யா பரப்புறதுதான் அவங்க வேலை. எப்ப பாரு ஏதாவது ஒரு பொய்யான டாபிக் எடுத்துக்கிட்டு ஆஹ் அதாவது அபிஷியலாவே பரப்புறாங்களே சார். அதாவது ஒரு ஐடி விங் பரப்புனா கூட பரவாயில்ல, கட்சியோட அபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல இருந்தே இப்படி பொய்யான விஷயங்களை பரப்பி விடுறாங்களே, இது என்ன நினைக்கிறீங்க இதை பத்தி?
இல்ல, அவங்க வந்து போட்டோஷாப் ரொம்ப விரும்புறவங்க. அந்த கலை அவங்களுக்கு ரொம்ப மிகவும் பிடித்தமான விஷயம். ஏன்னா குஜராத்ல இருந்து சரி, உத்தரப்பிரதேசத்துல இருந்து சரி, இவங்களுக்கு போட்டோஷாப் பண்ணி ஆட்சியை பிடிச்ச கதையெல்லாம் இருக்குங்கிறதுனால அதே மாதிரியான தகவல்களை இங்க கொண்டுட்டு வந்து மக்களை திசை திருப்பக்கூடிய அத்தனை விஷயங்களுமே இவங்க செய்யக்கூடிய நபர்கள் தான். இரண்டாவது வந்து அவர்களோட மொழி இந்தியை வந்து பொது மொழி ஆக்கணுங்கிறது பிஜேபியோட அஜெண்டா, ஆர் எஸ் எஸ் ஓட திட்டமிடப்பட்ட அஜெண்டா. இதை வந்து இங்கு எதிர்க்கிற முதல் குரலாக எப்போதுமே கமலஹாசன் இருந்திருக்கிறாரு. அது வந்து அவங்களுக்கு ரொம்ப இடைஞ்சலுக்கு உண்டான ஒரு விஷயமாவே இருக்கு. புதிய கல்விக் கொள்கை மூலமா இந்திய திணிப்பு கொண்டு வந்தாங்கன்னா அங்கேயும் கட்டையை போட்டாரு, அங்கேயும் எதிர்த்து குரல் கொடுத்தாரு. உலக அளவுல இந்திய அளவுல பரபரப்பாகவும் பேசப்பட்ட விஷயம். ரெண்டாவது ஒரு மொழி ஒரே மொழி ஒரே நாடுன்னு சொல்லும் போது அதுக்கும் கட்டையை போட்டாரு. அதுக்கும் கட்டையை போட்டோம்னா இவங்களுக்கு என்ன ஆயிருச்சு, ஏகப்பட்ட இடைஞ்சல் ஆயிடுச்சு. என்னடா அவர் ஏதாவது பேசிக்கிட்டே இருக்காருன்னு சொல்லிட்டு பொருளாதார ரீதியா இந்த படத்தை ரிலீஸ் பட பண்ண விடாம செஞ்சா அவர் வழிக்கு வருவாருன்னு தவறான கணக்கு போட்டு இவங்க அந்த வேலையை செஞ்சுட்டாங்க.
மக்கள் நீதி மய்யத்தை வந்துட்டு ஒத்த எம்பி சீட்டு ஒத்த எம்பி சீட்டு அப்படின்னு சொல்லி ஒரு கேலி கிண்டலா பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப வந்து கமல்ஹாசன் அவர்கள் எம்பி சீட்டு வாங்க போறாரு இல்லையா, ஒத்த எம்பி சீட்டுக்காக வந்து கட்சியை விட்டுட்டு போய் அடமானம் வச்சுட்டாரு, ஒத்த எம்பி சீட்டுக்காக அறிவாலயத்துல போய் சரணடைஞ்சிட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. இதை பத்தி நான் உங்க கருத்து என்ன?
இல்ல, விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். அந்த ஒத்த எம்பி சீட்டு ஒத்த எம்பி சீட்டு அப்படின்னா அவர்கள் கூட்டணிக்குள்ள போனா அது கூட்டணி தர்மம். நமக்கு கூட்டணிக்காக ஒதுக்கப்பட்ட சீட்டு அப்படின்னா அது ஒத்த எம்பி சீட்டு அவங்களுக்கு. ஏன்னா அந்த ஒத்த எம்பி சீட்டு என்னெல்லாம் பண்ண போகுது, என்னெல்லாம் பண்ணிருவாருங்கிற ஒரு வழிவகையும் ஒரு பயமும் இவங்களுக்கு உருவாகுது பாத்தீங்களா, அதுதான் அந்த ஒத்த எம்பி சீட்டு. இவங்க எதன் அடிப்படையில கூட்டணி தர்மம்னு சொல்லி பேசிக்கிட்டு வேண்டாம்னு காரி துப்பி விரட்டி விட்டவங்க எல்லாம் சேர்த்துக்கிட்டு மறுபடியும் போய் காலில் விழுந்து சாஸ்தாங்கமா சேர்த்துக்கிறாங்களோ சேர்ந்துக்கிறாங்களோ அது எதற்காக என்று அவர்கள் சொல்லட்டும். நம்ம இந்த ஒத்த எம்பி சீட்டுக்கான விளக்கத்தை இதுவே போதுமானதாகவே நினைச்சுக்கிறோம், நம்ம சொல்றோம், நம்ம தைரியமாவே சொல்லலாம்.
கரெக்ட், நீங்க கரெக்டா சொல்லிட்டீங்க. விமர்சனம் பண்றவங்களுக்கு நம்ம வந்து அவங்க ஒன்றும் பெரிய யோக்கியம் கிடையாது. நீங்க சொன்ன மாதிரி ஆஹ் அதிமுக கூட அதிமுக பாஜக கூட்டணியே இல்லைன்னு அண்ணாமலை அவர்கள் அந்த பேச்சு பேசிக்கிட்டு இருந்தாரு, இன்னைக்கு இணைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதை ஏன் கேட்க மாட்டாங்க? ஆனா கமல் சார் டிவியை உடைச்சாரு, இப்ப மட்டும் போய் திமுக கூட சேர்ந்துட்டாரு, அதை மட்டும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க மட்டும் சேர்ந்துக்குவாங்க, கூட்டிக்குவாங்க, சொன்னதை சொல்ற மாதிரி அவங்க நடக்கிறாங்களா கிடையாது. ஆனா கமல்ஹாசன் கூட்டணி அமைக்கிறது
இல்ல, இன்னொரு விஷயமும் கூட, அஹ் அவர் டிவியை உடைச்சாருங்கிற விமர்சனங்கள் பண்ணக்கூடிய நபர்கள் யார் அப்படின்னா பிஜேபி காரர்கள் தான் பண்ணிட்டு இருக்காங்க. தனிச்சு நின்று இவங்களால ஒரு தொகுதியும் ஜெயிக்க முடியலையே, அதனாலதானே திருப்பி வந்து அதிமுக கிட்ட சரண்டர் ஆகுறாங்க. இவர்கள் பேசுவதற்கு தகுதியற்றவர்கள், பிஜேபியினர் பேசுவதற்கு ஒரு தகுதியுமே இல்ல.
அதுலயும் சார் இந்த பரம்பரை அதிமுக காரங்களோட கம்முன்னு இருக்காங்க. இங்க மையத்துல இருந்து சில பேர் இங்க ஒரு ஆதாயத்துக்காக இருந்துட்டு ஒன்னும் செய்ய முடியலன்றதுக்காக மையத்துல இருந்து ஓடி போய் ஆஹ் அதிமுக தான் நல்ல கட்சிக்கு போய் சேர்ந்துக்கிட்டு சில பேர் இருக்காங்க பாத்தீங்களா. அவங்க தொல்லை ரொம்ப தாங்க முடியல. டெய்லி வந்துட்டு நான் கமல்ஹாசனை பத்தி இதுனா அவனை அவதூறு பரப்புறதே ஒரு வேலையை வச்சுட்டே இருக்கிறாங்க. அதாவது ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்களோ என்னமோ, யார் நல்லா குலைக்கிறான்னு பார்ப்போம். டெய்லி கமல்ஹாசனை பார்த்து குலைக்கணும், யார் சத்தமா குலைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து எதுவும் அவார்டு கொடுப்போம் அப்படின்னு ஒரு உயர் பதவி கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்களோ என்னமோ, டெய்லி குலைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவர்கள் தான் நன்றி மறந்தவர்கள்னு சொல்லுவாங்க. விமர்சனம் எல்லா நேரத்திலையும் எல்லாரோட கருத்துமே ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் தான், தப்பு கிடையாது, தவறு கிடையாது. ஆனா தரம் தாழ்ந்த விமர்சனங்களை என்னைக்குமே நம்ம ஏத்துக்கக்கூடிய அவசியமும் கிடையாது, கட்டாயமும் கிடையாது. அஹ் நன்றி மறந்தவர்கள் போய் அங்கே போய் ஏத்த விட்டு இப்ப நம்ம வீட்டு வாசல்ல நின்றுட்டு எல்லாத்தையுமே பார்த்து பழகி நம்மளோட நண்பர்களா இருந்தவங்க மரியாதை நிமித்தமா அவங்களை விமர்சிக்க கூடாதுன்னு ஒதுங்கி இருக்கிறோமே தவிர, அவர்கள் அந்த இடத்துக்கிட்ட இருந்து அதிகமாக குறைத்து கொண்டே இருந்தார்கள் என்றால் அந்த குறைப்பிற்கு உண்டான பலன்களை அனுபவிக்க வேண்டிய காலகட்டங்கள் சூழ்நிலைகள் நெருங்கி வந்து கொண்டுதான் இருக்கும். கல்லெடுத்து எறிகிறோமோ இல்ல சங்கிலியை பிடிச்சி இழுத்து குறவலையை பிடிச்சி இழுத்து வச்சு வாசல்லே கட்டி போடுறோமோ அப்படிங்கிறது அடுத்தடுத்த செயல்பாடுகளையும் நகர்வுகளையும் தான் அவங்க முடிவு செய்ய போறாங்க.
நான் என்ன நினைக்கிறேன்னா, கல் இடத்துல எரிய வேண்டிய அவசியம் இல்லை, சூன்னு சொல்லிட்டு போயிடணும் அவங்க எல்லாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவங்க அவங்கெல்லாம் ஏன்னா அந்த அளவுக்கு பெரிய ஆட்கள் கிடையாது அவங்க. என்ன ஆஹ் சரிங்க சார், இப்போ கமல் சார் வந்து ரொம்பவே தெளிவா இருக்கிறாரு. அவருக்கு தெரியாத என்ன, இந்த மாதிரி வந்து ஒரு கூட்டணி வைக்கும் போது ஒரு எம்பி சீட்டுக்காக கூட்டணி வைக்கிறோம்னு சொல்லி கேலி கிண்டெல்லாம் பேசுவாங்கன்னு அவருக்கு என்ன தெரியாதா என்ன? ஆனா இவங்க எல்லாம் சொல்ற மாதிரி நம்ம பார்த்தா இந்த எம்பி பதவி தான் வந்து கமல் சாருக்கு வந்து இனிமே சோறு போட போகுதுன்ற மாதிரியும் அவர் அந்த பதவி ஆசைக்காக அதை பண்ற மாதிரியும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. RKFI இருக்க ஒரு கோடிகளை கொட்டுறதுக்கு அவருக்கு இதுக்கு மேல ஒரு இப்ப நினைச்சா கூட அவர் என்ன பண்ணலாம்னா கட்சியை கழிச்சு போட்டு சினிமா ராஜாவா சுத்தலாம், நல்லா கோடிகளை சம்பாரிச்சுட்டு வேற லெவல்ல இருக்கலாம். ஆனா நாட்டுக்காக வந்து அவர் முன்னாடி வச்ச கால பின்னாடி வைக்க மாட்டேன்றதுனால ஒரு அவருக்குள்ள ஒரு சமரசத்தை உண்டாக்கிக்கிட்டு தான் எப்படினாலும் நம்ம அரசியல பயணிச்சாகணும், மக்களுக்கு முடிஞ்ச அளவு செஞ்சாகணும். முதல் நல்லது என்ன, இந்த பாசிசவாதிகளை அகற்றணும். அதான் அதுக்காக தான் வந்து இந்த கூட்டணி அப்படின்றது தெளிவா இருக்காது, நாட்டுக்காக அப்படின்றதுக்கு அர்த்தம் அதுதான். சோ அப்படி இருக்கிறத வந்து சில பேர் புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுக்காத சின்ன பசங்க எல்லாம் சில பேர் இருக்காங்க. உதாரணத்துக்கு இந்த அனில் குஞ்சுகள், அவங்க ஒரு குறுக்க முறுக்க அனில் வேற ஓடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து இப்போ திமுக எதிர்த்து அவங்க அரசியல் பண்றாராம் விஜய், அதனால அவர் பெரிய ஆளா கமல்ஹாசன் வந்து போய் இப்போ இந்த மாதிரி வந்து திமுக கிட்ட வந்து அடகு வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு எலெக்ஷனே பார்க்கல அவங்க, இன்னும் அரசியலே இன்னும் பண்ணல ஆரம்பிக்கல. இவங்க இந்த பேச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை நம்ம எப்படி நம்ம எடுத்துக்கணும்?
அரசியல் அவங்க கூட்டமா நடத்துறது வந்து அவங்களோட கட்சி கூட்டங்களை மட்டும் நடத்தி அந்த கட்சி கூட்டத்துல கூடுறவங்க எல்லாருமே வாக்காளர்கள்ன்ற ஒரு தப்பான மனநிலையில அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்க இருக்கிற அனில் குஞ்சு அத்தனை பேருமே அதைத்தான் விவாதம் செய்து கொண்டிருக்கிறாங்க. ஆனா அதற்கான களம் வேறு. அவர்கள் இன்னும் மக்களை சந்திக்கவே இல்லை. சும்மா வாய்ச்சவடால் தான் வந்துட்டா ஓட்டு போட்டுருவாங்க, ஜெயிச்சிருவாங்கிற நம்பிக்கையில தான் இருக்கிறாங்க. மக்களோட மனநிலை தனக்கு தீர்வை தரக்கூடிய, தனக்கு நல்லது செய்யக்கூடிய எண்ணங்கள் உள்ள நபர்களை தான் தேர்ந்தெடுப்பாங்க. அந்த கள நிலவரம் இவங்களுக்கு புரியவும் புரியாது. இன்னும் எத்தனை பேருக்கு பூத் ஸ்லிப்னா என்னன்னு தெரியும்னு தெரியாது, எத்தனை பேருக்கு ஓட்டர்ஸ் லிஸ்ட் இருக்குன்னு தெரியாது, எப்படி இருக்கும்னு தெரியாது, போய் பூத் ஏஜென்டோட பணி என்னங்கிறது தெரியாது. உட்கார்ந்துட்டு கிளாஸ் எடுக்கிறாங்க, பேசுவாங்க, எல்லாமே செய்வாங்க. களத்தில் இன்னும் ஒரு சட்டமன்ற தொகுதியில் ஒரு வார்டுல கூட இன்னும் போய் அவங்க மக்களை சந்திக்கல. மக்களை சந்திச்சிருந்தா அவங்க இந்த மாதிரி பேசுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இங்க கள யதார்த்தம்னு ஒண்ணு இருக்கு, கள நிலவரம்னு ஒண்ணு இருக்கு. இது ரெண்டுமே தெரியாத தற்குறிகளா தான் இவங்களை பார்க்கணுமே தவிர இவங்களை பத்தின ஒரு விமர்சனங்கள் பெரிய லெவல்ல இருக்கக்கூடாது. நம்ம ஊர் கூட சொல்லியிருக்கிறாரு, புதிதாக வந்தவர்களை விமர்சிக்க கூடாது அப்படின்னு. அதே மாதிரி புரியாதவர்களையும் விமர்சிக்க கூடாதுதான். இவங்க புரிஞ்சுக்கவே மாட்டேன்னு இருக்கிறவங்களை கண்டிப்பா தாராளமா தம்பி இது தப்பு, இது இல்ல இதுன்னு அவர்கள் ஒரு தேர்தலை சந்திச்சதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு புரியும். அதற்கப்புறம் அந்த கூட்டம் கூட்டமா இருக்கா இல்ல கூட்டம் கூட்டமா போகுதாங்கிறது விரைவில் தெரிஞ்சிடும்.
இப்பயும் கூட்ட கூட்டமா வராங்க. அதாவது பூத் கமிட்டி மீட்டிங் வைக்கிறாங்க, அது கூட்ட கூட்டமா வர்றவங்க விஜயை பார்க்க தான் வராங்க. ஏதோ கில்லி படம் ரீ ரிலீஸ் ஆன மாதிரி அவங்க வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. அதை நம்பி இவங்க ஓட்டு விழுந்துரும். அதுல வந்த பாதி பேருக்கு ஓட்டே கிடையாது. ஃபர்ஸ்ட் எல்லாம் சின்ன பசங்க தான் வர்றாங்க. முதல்ல சும்மா படத்துல வேணா வசூல் சுட்டு வட வடை சுட்டுக்கலாம். அதாவது ஒரு நாளே நூறு கோடி, ஒரு ரெண்டு நாள்லயே வந்து இருநூறு கோடி அப்படின்னுட்டு. எலெக்ஷன் அன்னைக்கு என்ன ஒரு மணி நேரத்துலயும் தளபதிக்கு ஒரு கோடி ஓட்டு விழுந்துருச்சு, ரெண்டு மணி நேரத்துல ரெண்டு கோடி ஓட்டு விழுந்துருச்சுன்னு வர சொல்ல முடியுமா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. நீங்க சொன்ன மாதிரி அந்த சின்ன பசங்க அவங்க புரிஞ்சுப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவங்களுக்கு புரிய வைக்கும்.
நான் முக்கியமா சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இன்று இங்கு கள நிலவரம் இன்றைக்கு இப்படி இருக்கு, நாளைக்கு எந்த மாதிரியான பயணம் பயணத்துல பயணப்பட போறோம்னு தெரியல. மொழி உணர்வா, இன உணர்வா, ஜாதி உணர்வா பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கிறத காட்டிலும் மக்கள் அனைவருமே ஒத்துமையா இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தைரியமா சொல்லக்கூடிய தலைவர்கள் இங்க கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க. ஜெயிக்கிறது தோக்குறது முதல்ல ரெண்டாவது விஷயம். அடுத்து முதல்ல நின்று சண்டை செய்யறது. இங்க என்ன நடந்தாலும் எப்பேற்பட்ட சூழ்நிலையாலும் தான் கொண்ட கொள்கையில மக்களுக்காக எந்த சூழ்நிலையிலையும் மாறாம நிற்கக்கூடிய தலைவர்களை காத்து தற்காத்து எடுத்து அவர்களை அரியணையில் அமர வைக்க வேண்டியது கண்டிப்பாக மக்களின் கடமை. இதை இந்த தமிழக மக்கள் என்றும் செய்வார்கள் என்றதை என்னோட ஆணித்தரமாக பதிவு செய்து.